ரெக்கையே போச்சு.
புறாக்கெல்லாம் டேப்பு இப்போ தான் அவுத்து விட்ருக்கோம். இன்னும் ஒன்று இருக்குது. என்ன இந்த இதெல்லாம் இப்போ தான் அவுத்து விட்டது. டேப்பு அவுத்துட்டு நல்லா பறக்குது. இதான் அதுக்கு தான் இப்போ அவுத்து விட்டது. இந்த ஒன்று இருக்குது.
அது கீழே கை வேற பிடிச்சிடும். எங்கிட்ட வந்து ஒட்டி இருக்காங்க.
டேப்பு டேப்பு
எப்படிடா இடம் தெரியும்?
டேப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கையால் எடுத்துரு போதும், அவ்வளோதான்.
இந்த மாதிரி.
அது வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது?
ஆமாம்.
இந்த இன்னொரு பக்கம் இருக்க மாதிரி இன்னொரு பக்கம், ஆ இன்னொன்று இன்னும் ஒரு பக்கம் வேறு வேறு கலர் போட்டிருக்காங்க. ம் அவுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஓகே, டேப் அவுத்து. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது வந்து டேப் புறாக்கெல்லாம் டேப் அவுத்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். டேப்பு இது வந்து ரெண்டாவது பார்ட் வீடியோ. டேப் அவுத்துட்டேன். இன்னும் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு புறாக்கு டேப் வைக்கணும். பாக்கி புறாலாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? டைம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து விட்ருவோம். ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. சரிங்களா? திறந்து விட்டுட்டே பாருங்க எவ்வளோ ஆர்வமாக விட்றாங்கன்னு. ஸோ திறந்து விட்ருவோம், டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம திறந்து விட்டாச்சு. இனி ஒவ்வொரு புறா வரிசையாக இறங்கும். ஸோ இதெல்லாம் புது புறாக்கள், இதெல்லாம் லேட்டஸ்ட் ஆகணும். இதெல்லாம் நான் டேப் அவுக்கலை, இனிமேல் தான் அவுக்கணும். எதுக்காண்டி டேப் அவுக்கணும்னு இது நல்லா பழகணும், அதுக்காண்டி நல்லா அவுக்கலை. ஸோ இதுக்கு நான் டேப் அவுக்கலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் புது புறாக்கள், டேப் அவுக்கலை. என்ன பழகணும், பழகினதுக்கப்புறம் தான் இறக்க முடியும். இது வந்து இந்த கண்ணை உள்ளது கொஞ்சம் சரியாயிருச்சு, கண்ணெல்லாம் சரியாயிருச்சு. இருந்தாலுமே அது கொஞ்சம் மாதிரியாக தான் நிற்கிது. நல்லா பறக்கும், ஆனால் செமையாக பறக்கும், நல்லா பறக்கும். குஞ்சு பொரிச்சிருக்கு பாருங்க, தெரியுதா? இதில் வந்து ஒரு குஞ்சாக பொரிச்சிருக்கு. இது வந்து குஞ்சியை பொரிக்கணும். இந்த இதெல்லாம் இப்போ தான் ஜாக்கில் சாதா புறாவு. இதெல்லாம் டேப் ஊற்று பாருங்க. டேப் ஊற்றுன்னு எப்படி நல்லா மஸ்தில் பண்ணுங்க.
ஸோ இது வாங்கின அன்றைக்கே டேப் அவுத்துட்டாச்சு. நல்லா பறக்கும். இது சப்ஜா கலரு, இதுவும் சப்ஜா மிக்ஸ் முஸ்கி கிராஸு. அதுவும் டேப் அவுத்துட்டோம். எல்லாமே ஓரளவு டேப் அவுத்துட்டாச்சு. இந்த ரெண்டு மூணு புறாக்களுக்கு மட்டும் தான் டேப் வைக்கணும். அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த இதெல்லாம் நல்லா டேப் அவுத்து நல்லா பார்த்தீங்கன்னா ஜாக்கு கருப்பு. இந்த டேப் வந்து என்ன ஃபாஸ்ட்டாக பறக்குதுன்னு. சரி, ஒரு மூணு நாலு மாதமாக டேப்பை போட்டு இருந்ததுனால இப்போ தான் அது இப்போ அவுத்ததுனால டேப் நல்லா பறந்துருக்கு. முஸ்கி கிராஸ்லாம் டேப் அவுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா டேப் அவுத்து நல்லா பறக்கும். செம்மையாக பரவாயில்ல. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எந்த ஒரு முஸ்கி கிராஸுக்கும் இப்போ அவுத்துட்டு இந்த சன்னியாஸ்தி கிராஸ்க்கு மட்டும் நான் அவுக்கலை. ஏன்னா எதுக்காண்டி இந்த வீடியோ போட்டேன்னா மூணு நாலு மாதம் தான் ஆக மாட்டேங்குது. ஒரு ஆறு ஆறு மாதம் மாதத்தில் புறாக்களுக்கு டேப்பே அவுக்காமல் இருக்குது. இந்த இதுக்கெல்லாம் இப்போ அவுத்துட்டு இந்த கருப்பு கலப்பை அவுத்துட்டு இன்னும் இதுக்கு இன்னும் அவுக்கலை. இன்னும் ஒரு குண்டைக்கும் இன்னும் ரெண்டு மூணு புறாக்களுக்கு மட்டும் தான் அவுக்கலை. அதுக்கெல்லாம் அவுத்ததுக்கப்புறம் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். ஏன்னா ஃபுல் வீடியோ இப்போவே வீடியோ ரெண்டு மூணு அந்த அதுக்கு அவுக்கலை. இந்த ரெண்டு மூணு புறாக்களுக்கு இன்னும் அவுக்கலை. அதெல்லாம் அவுக்கணும். அவுத்ததுக்கப்புறம் ஃபுல் வீடியோ போடுறோம். இந்த இதுக்கெல்லாம் அவுத்தாச்சு. இதெல்லாம் வாங்கின அன்றைக்கே அவுத்தாச்சு. வேறு எவ்வளோ அழகாக பறக்குதுன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து இன்னும் ஒரு மூணு நாலு புறாவுக்கு மட்டும் தான் டேப்பு போல, பாக்கி எல்லாத்துக்கும் அவுத்தாச்சு. அதான் அதில் ஒரு மாதிரி புறா ரொம்ப நாள் சண்டை அவுக்குறோம்ல, அது மாதிரி ரெக்கையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஜாக் கருப்புக்கெல்லாம் இப்போ தான் அவுத்துட்டுது. நல்லா பறக்குது பாருங்கள். இது வந்து கர்ண புறா கிடையாது, சாதா புறாலாம். சாதா புறாலே கருப்பு, சாதா புறாலே கருப்பு. இப்போ தான் டேப் வந்து நல்லா பறக்கும். மூணு நாலு மாதம் அவுக்காமல் இருந்துச்சு. இதுக்கு என்னென்னே தெரில, உடம்பு முடியல என்னன்னு தெரில. சோகமாகவே உட்காந்துருக்கு. ஆக்டிவிட்டியாக தான் இருக்குது. திரும்பி போட்டால் திரும்பி கூண்டுக்குள்ளே வந்துருக்கு. சோகமாக தான் இருக்குது, என்னென்னு தெரில. பெட் ஷாப்லாம் வாங்கினேன், நல்லா தான் பறக்குது. அப்புறம் ஏன் சோகமாக உட்காந்துருக்குன்னு தெரில. அதான் ஜாக்கு. ஏன்னா மணல்லாம் திங்குது பாருங்கள். மணல், முட்டை ஓடு இதெல்லாம் திங்குதெல்லாம் செங்கத்தூள் இதெல்லாம் திங்கிறதெல்லாம் அதுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள். அதனால் அதை திங்கும். சரியா? மணல்லாம் திங்குது பாருங்கள். ஏற்கனவே சொன்ன மணல், செங்கத்தூள் இது எல்லாமே ஊட்டச்சத்துக்கள். அது இதனால் திங்காது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இங்கிட்டு பாதி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, கூண்டில் ரெண்டு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பாதி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லாமே மணல் செங்கத்தூள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அழகாக டெய்லி தண்ணி மாத்திரம் தண்ணியை குடிச்சிடும், வேறு ஒன்றும் இல்லை. அது எல்லாம் திறந்து விட்டுனே பாருங்க, ரெக்கை விட்டுனே எவ்வளோ மஸ்தில் இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு பக்கம் அப்படி நிற்கிது, ஒரு பக்கம் அப்படி நிற்கிது. சோறு குழம்பு சோறுலாம் நீங்கள் கொஞ்சம் இறையள்ளி போடுவோம், ஏன்னா பத்தாது. ஏன்னா ஒரு நேரம் தான் நம்ம திறந்து விட்றது. அதனால் இறையள்ளி போட்டோம்னா கொஞ்சம் சாயந்தரம் மட்டும்தான் திறந்து விட்றது. அதனால் கொஞ்சம் இறையள்ளி போட்டுருவோம். நல்லா திங்கட்ட பாவம். சொன்னேன், ஒரு பக்கம் கம்பு திங்க, அரிசி திங்க, எல்லாம் திங்க எம்பிட்டு புறாலாம். ஒரு பக்கம் வந்து சோறு குழம்பு சோறு, அந்த மண் ஊட்டச்சத்து, செங்கத்தூள், முட்டை ஓடு எல்லாம் திங்க மாப்பிள்ள. அதனால் ஊட்டச்சத்துக்கள்னு புறாக்களுக்கு ரொம்ப நல்லது, வேறு ஒன்றும் இல்லை.